வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. பதினான்காம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டுமே பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் வரைக்கும் அந்த துலாம் ராசியில இருக்க போறாரு இந்த செவ்வாய் பகவான். பாவ கிரகங்கள்லயே ஒரு முக்கியமான கிரகம் இந்த செவ்வாய். செவ்வாயினுடைய அமைப்பை பொறுத்துதான் அந்த திருமணம்ன்ற சொல்லக்கூடிய அந்த கலத்திரஸ்தானம் செயல்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல இந்த செவ்வாயும் ஒரு முக்கிய காரக கிரகமாக செயல்பட போகுது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்ன்றதை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. நாம இப்ப பார்க்கக்கூடிய ராசி என்பர்கள் மகர ராசி என்பர்கள். மகர ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மகர ராசி. இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்திலேயே பெயர்ச்சியாகி வர்றாரு. இது நாள் வரைக்கும் அந்த பாக்கியஸ்தானத்துல இருந்த அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடமான அந்த கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி வராரு. இந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசியில எப்போதுமே உச்சம் பெறார். உச்சம் உச்சம் பெறக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தொழில் ரீதியாக யார் யாரெல்லாம் மகர ராசியில இருக்கக்கூடியவர்கள் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ, அதாவது லேபர் கான்ட்ராக்ட் செய்யலாம், அடுத்து பாத்தீங்கன்னா ஹெச்ஆர் கன்சல்டன்சி தொழில் பண்ணிக்கலாம், அடுத்து கமிஷன் தொழில் பண்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கிராப் தொழில் பண்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா மைன் சம்பந்தப்பட்ட தொழில், அடுத்து வீடு சம்பந்தப்பட்ட டைல்ஸ், இரும்பு கம்பி, ஜல்லி, இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்க, அடுத்து பெயிண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இந்த இது எல்லா தொழிலையும் சேர்ந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு விரிவான ஒரு காலகட்டம், நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி ஆகப்பட்ட அந்த செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி வர்றார். அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள்ல உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கே வந்துருவார். அப்படி இருக்கும்போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வீடு விற்கல அப்படின்னு எப்பவோ வாங்கின ஒரு நிலமோ ஒரு வீடோ உங்களுக்கு விற்காம இருக்கு அப்படின்னா இப்போ சுலபமாக விற்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அந்த வீடு விற்கிறதுனால உங்களுக்கு ஒரு பேமெண்ட் வந்து அதுல இருந்து ஒரு சில கடனை அடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு செவ்வாய் பெயர்ச்சியாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த செவ்வாய் பெயர்ச்சியை விட இப்ப இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் கூட இந்த செவ்வாய் பகவான். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் நீங்க புதிதாக வீடுகள் வாங்குவதற்குண்டான ஒரு தருணம். இந்த தொழில் மூலமாக நீங்க புதிதாக வீடுகள் வாங்கலாம். தொழில்ல இருக்கக்கூடிய ஒரு வருமானம் மூலமாக நீங்க வீடுகள் வாங்குவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் ஏற்கனவே வீடு அடமானத்துல இருக்கு அப்படின்னா அந்த அடமானத்துல இருந்து மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய சொந்த இடத்திலிருந்து நிறைய ஒரு மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய சொந்த ஊர்ல சொந்தமாக வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம்லாம் இப்போ அமையறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருடத்திற்கு அப்புறம் இது வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்ததுனால உங்களால எந்த விஷயத்தை தொட்டாலும் ஒரு பயங்கரமான ஒரு தோல்வியாக தான் இருந்திருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் விலகி இப்போ உங்களுடைய லைஃப்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டு மாற்றமும் இந்த காலகட்டம் இருக்கு. நீங்க வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் சடனா அதற்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். நீங்க என்னையே பார்த்திருக்க மாட்டீங்க, நம்மெல்லாம் இந்த மாதிரியான இடத்துக்கு வருவோமா, நமக்கு இந்த இடத்துல வேலை கிடைக்குமா அப்படின்லாம் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஆனாலும் இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு மாற்றங்கள்லாம் அமையறதுக்கு உண்டான ஒரு முழு அமைப்பையும் இந்த மகர ராசி என்பர்கள் துரிதமாக பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவி, உயர் பதவி, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு கீழ்மட்ட லெவல்ல வேலை செய்யறவங்க கூட ஒரு செக்ரட்டரியேட் லெவல்ல நீங்க வேலை செய்யறதுக்கு உண்டான ஆணைகள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு வரும். ஜிஓ எல்லாம் பாஸ் ஆகும். ரொம்ப ஃபாஸ்டா உங்களுக்கு உண்டான ஒரு வேலை அந்தஸ்து பாத்தீங்கன்னா உயர் பதவி அந்தஸ்து ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்து உங்களுக்கு தான் அதற்குண்டான ஆர்டர்ஸே ரொம்ப துரிதமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாராவது இந்த மாதிரியான ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாமே நூறு சதவீதம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அதிகப்படியான ஒரு பிரயத்தனம் எடுப்பீங்க. குழந்தைகளுக்காக நீங்களே ஒரு இடம் விட்டு இடம் மாற்றம் செய்யறது, அவங்களுடைய வேலைக்காக நீங்க உங்களுடைய வேலையை விட்டு கூட நீங்க வேற இடத்துக்கு போறது, அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உயர் படிப்புக்காக சில கடன்களை போடுறது, இப்படி அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக அதிகப்படியான ஒரு பிரயத்தனங்களை இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் முழுமையாக எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அடுத்து அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க ஒரு சொந்தமாக தொழில் அமைக்கக்கூடிய ஒரு நேரம். சின்ன லெவல்ல ஆரம்பிப்பீங்க முதல்ல. அது ரெஸ்டாரண்டா இருக்கலாம். அடுத்து வெளிநாடா இருந்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் பிசினஸ் அமைப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ், அதாவது வீடு வாங்கி கமிஷன் புரோக்கரேஜ் தொழில், இதெல்லாம் அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய குடும்ப உறவுகள்ல நிறைய ஒரு அஹ் பிரிவுகள் இருக்கு. உங்களுடைய மனைவியை பிரிந்து, கணவனை பிரிந்து, அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு இடையில உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கை ஒரு தள்ளாடக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கும். அவர்களினுடைய எதிர்காலம் என்ன மாதிரியா இருக்க போறதோ, இப்படி எல்லாம் ஒரு பல்வேறு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த ஆஹ் மகர ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த சாதகமான அமைப்பு பிரிந்த குடும்பங்கள் கூட மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா அந்த குருவினுடைய பார்வை இந்த கோச்சார செவ்வாய் மீது இருக்கிறதுனால இந்த மகர ராசி மகர ராசியையும் இந்த செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக பார்க்கறதுனால அந்த பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். குழந்தைகள் பிரிந்திருந்தா கூட அந்த குழந்தைகளை நீங்க பார்த்து வ பார்த்து வரக்கூடும் பார்த்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீகலா உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். உங்களுடைய தசாபுத்திகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.